ஆமா, ஆமா. அப்பா. என்னது ப்ரஷ் எடுத்துட்டு இருக்க? வணக்கம், வணக்கம். அப்பா முருகா. மூத்து, மூத்து, யூரின் வைக்கல. Okay, good bye.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு இட்லி காப்பி, நான் இட்லி, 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 நீ இட்லி, பக்கத்தில் சாப்பாடு, நாய் சாப்பாடு, அச்சம் சாப்பாடு, அச்சம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, அச்சம் சாப்பாடு, உப்புண்டை, வடை, பாயசம், லட்டு, பொங்கல், சாம்பார், பொங்கல், வடை, கண்ணா.
அப்பா. ஓகே.
மூக்கு கை, கைச்சு கை.
கொஞ்சம் பின்னாடி வா, பயந்துட போறா, மூஞ்சி பெருசா தெரியுது.
தக்காளி.
ஆ, தக்காளி. கொஞ்சம் பின்னாடி வா. கொஞ்சம் ஆ, right, okay.
கழுப்பு. ஆமா, கழுப்பு சடத்து நீ.
ஆ, okay, okay, okay.
முறுக்கு.
ஆ. ஆ. என்னென்ன சாப்பிட்டீங்க? முறுக்கு சாப்பிட்டீங்களா? உப்புண்டை சாப்பிட்டீங்களா? எல்லாம் கேட்டாங்க.
சேடு.
ஆ?
சேடு.
சீடை, சீடை.
சேடு, சேடு.
ஆ. அப்புறம் நேற்று ஒரு 4-5 நாளாக சொல்லி, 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 இந்த விதை ஃபவுண்டேஷனுக்கு ப்ளட்டு கொடுத்துட்டு வந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க இல்லையா தெரியல, விசாரிச்சு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. அடுத்து என்ன சொல்லணும்? அடுத்து இன்னொன்று கேட்டலாம். வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு இன்னொரு 46வது நாள் நினைக்கிறேன். தொப்பை கம்மியாக இருக்கா இல்லை தெரியல, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. 4 கிலோ தாங்க கடகடன்னு குறைஞ்சிது. 100 கிலோ வந்து 96 கிலோ வந்துச்சு.
ஒரு நிமிஷம் இருங்க. 100 கிலோ 96 கிலோ கடன் வந்துச்சு. ஆனால் 96 கிலோ கம்மி பண்ண முடியல. அது டயட் இருக்கணுமா என்னன்னு தெரில. சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஆனால் சோறு சாப்பிட்னா செத்துருவேன். நம்ம சோறு தான் உலகமே. எனக்கு ஒரு கப்பு சாப்பிட்றேன், என்னன்னு தெரியல. நான் ஐடியா இருக்க கேட்கணும். ரைட், ஓகே. டேட் நான் சொன்னியா இன்னைக்கு டேட்?
8 12.
நான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு டேட் 27/8/2000.
தப்பு தப்பு.
45, 2045.
8 12.
ராஜா பாட் இது சரி சரி சொல்லு. அந்த வாய் மூட்டை, வாய் மூட்டை, வாய் மூட்டை, வாய் மூட்டை. நீ சொல்லு, நீ சொல்லு.
8 12.
ம்.
ஏய்.
ஏ சரி சொல்லு.
ஏய்.
என்ன வெள்ளையா இருந்துச்சு? ம்.
கை சும்மா.
நான் சும்மா தாங்க இருக்கேன். அதான் வெள்ளையா ஏதோ இருந்துச்சாங்க. டேட் ஒழுங்கா சொல்கிறேன்னா பாருங்கள், தப்பு தப்பாக சொல்கிறேன்.
8 12. ஏய் ஏ பாபு.
சூரிய ஆ ஆ நீ சொல்லக்கூடாது. என்னது? ஆ ஆ சொல்லக்கூடாது. வாய் மூடு, வாய் மூடு. ஆன்னு சொல்லக்கூடாது. வாய் மூடு, வாய் மூடு. சொல்லுவார்.
ஏய்.
சொல்லிட்டான் பாருங்க.
கை சும்மா.
ம்.
8 12.
ஆ.
ஏய்.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஏய்.
ஆ.
8 12 12 12.
ம். 12ஆ? தப்பு.
8 12.
தப்பு.
தூ தப்பு தப்பு கல்லத்து.
கழுத்தில் என்னமோ இருக்குது, எடுக்க முடியல என்னால்.
மக்க தப்பு தப்பு மக்க வந்துட்டா.
ஆ சரி சொல்லு. என்ன டிஆரா எப்படின்ற?
ஆ ஆமா டியா.
ஆ சரி சரி.
நம்ம தன்னுக்கு.
என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? சந்தோஷமா இருமா.
8 12.
ஆ.
நாலு உண்டு ஆயிரம் 8 12.
ஆ.
திங்கள் சுப்பண்ணாள்.
ஓ திங்கள் சுப நாள்னா சுப முகூர்த்த நாள். அங்கே வந்து சிம்பிள் போட்டிருக்காங்க, கணவன் மனைவி சேர்ந்துருக்கிற மாதிரி. சுப நாள், சுப முகூர்த்த நாள். ஆ அதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா?
சுப்பண்ணாள்.
சூரியன் நேற்று
காட்டு சுப்பண்ணால காட்டு.
கிரிஷ் ஒருத்தர் இருந்தார் விஜய் ஃபவுண்டேஷனில், அந்த பிளட் கொடுக்குற இடத்துல. உன்னை ரொம்ப பிடிக்குமா? ஹாய் கிரிஷ், ஹாய் கிரிஷ்.
ஆய்க்கு.
வீட்டுக்கு வாங்க சொல்லிட்டு வீட்டுக்கு வரனாரு.
வாங்க வீடு.
அடுத்து 2 டென்டல் டாக்டர்ஸ், அங்கே டாக்டர்ஸ் 2 பேர் இருந்தாங்க. அவங்களும் வீட்டுக்கு வர சொல்லிக்கிறேன் உன்னை பார்க்கறதுக்கு. டாக்டர்ஸ் வீட்டுக்கு வாங்க சொல்லு.
தாத்தா வாங்க.
பல்லு டாக்டர் அவங்க.
அத்தம்.
ஆ நீ ரத்தம் தெரியா சொல்லு.
அங்க நானு கொண்டு அத்தம்.
நீங்கள் வீட்டுக்கு வந்து ரத்தம் எடுத்துன்னு போங்க. குடுக்குறியா ரத்தம்?
இந்த அத்தம்.
கம்மி.
அண்ணன் கொண்டு.
நரம்பு நரம்பு இந்த காரி ஆதர்ஸ்க்கு ஸ்ட்ரென்த்து பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நரம்பு நரம்பாக இருக்குது. எல்லாத்துக்கும் அடி, எல்லாத்துக்கும் அடி.
Ko naram naram jaga aristo ko. Bolam ki? Kwa. Ni strength காமிங்க, இங்கே பாருங்க. சூரி ரத்தம் கொடுக்குறேன்றான். வீட்டுக்கு வந்து ரத்தம் எடுத்துக்க சொல்லுவாங்க.
வாங்க.
சூரிக்கு ரத்தம் கொடுக்கணும், சூரி கூட ரத்தம் கொடுக்கணும்னு தோணுது பார்த்தீங்களா? ரத்தம் கொடுத்தா நல்லது.
நல்லது.
யாருக்கு நல்லது? யார் உயிரை காப்பாற்றலாம்?
சಣ್ಣ பாப்பா.
சின்ன பாப்பா. நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு வாரமாக பேசியிருந்தேன், அதை பற்றி கேட்டுருக்கேன். அந்த டாக்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Girish, ரொம்ப ரொம்ப thanks Girish. வீட்டுக்கு வர சொன்னது. கண்டிப்பாக வீட்டுக்கு வருவான், ஓகேவா? அவர் கிரிஷ் வந்து ஹைட் அண்ட் வெயிட்டாக அவ்வளோ உயரமாக இருக்கார். இந்த படத்தில் பண்ணியிருக்காரு தனுஷ் கூட அந்த படம். வர சொல்லியிருக்காரு வீட்டுக்கு. ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்னது, இன்னைக்கு வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. இவனை குளிப்பாட்டிட்டு இவனுக்கு டிஃபன் எதனா தரணும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சொல்லு. டைம் ஆகினே இருக்கு. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பார்க்கலாம்.
நீ தான் ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண மாட்டேன். <laughs> கேமரா கரெக்டாக முட்டை. Thank you, thank you so much. Vidhai Foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப இது ஒரு வச்சுக்கலாம்.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். வீடியோ vertical.
நம்மளால முடிஞ்சது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு, ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ஸை காப்பாற்றுறது கூட இந்த பிளட் தேவைப்படும்.
Cut, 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 cut.
Thank you. நீங்களும் வாங்க, பிளட் கொடுங்க, சந்தோஷமா இருக்கும். மற்றவங்க நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம், அன்னதானம் பண்ணியிருக்கோம், கோயில் உண்டியல்ல காசு போட்டிருக்கோம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு, ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I look like PR ஒரு டைலாக் ஒன்று பேசுறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போற வேஷ்டி மாதிரி, நனையறதும் தெரியாது, காயறதும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா, டண்டன் அக்கா, ஏ டண்டன் அக்கா, வரதா, வரதா.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம், ஓகேங்களா?
Thank you, thank you, sir. Thank you.